அதெல்லாம் தசையில் உள்ள வலி. சில மசில்களில் வந்து ஒரு சரியான ரெஸ்ட் இல்லாட்டியும் அல்லது டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு ரெஸ்ட் இல்லாமல் இருந்தானா சில வைட்டமின்கள், கால்சியம், மெக்னீஷியம், அந்த சில சால்ட்டுகள் நமக்கு வந்து மசிலுக்கு வேணும். அது இல்லாமல் இருக்கும்போது அப்படியே பிடிச்சிக்கிடும், மசில் கிராம்ப் மாதிரி அடித்து பிடிச்சிக்கிடும். அது சில நல்லா ஃப்ரூட்ஸ் எடுத்து ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து கால்சியம், மெக்னீஷியம், அந்த மினரல்ஸ் உள்ள மாத்திரைகள் இருக்குது, அதெல்லாம் ரெகுலராக சப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு வந்து பி டுவெல் இன்ஜெக்ஷன் போட்டாலே குறையும். ஒரு வாரத்துக்கு ஒரு ஊசி போட்டுக்கலாம். அந்த மெத்தில் கோபாலமின் அந்த ஊசிலாம் வாரத்துக்கு ஒன்று போட்டுக்கிட்டோன்னா அந்த மசில் ஹெல்த்தெல்லாம் நல்லாயிருக்கும். கால்சியம், ஃபாஸ்பரஸ், அந்த மெக்னீஷியம், அந்த சால்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட், அதெல்லாம் மெக்னீஷியம் அந்த சால்ட்லாம் முக்கியமான சால்ட்டு, அதெல்லாம் நீங்கள் சப்ளிமெண்ட்டில் கொடுக்கணும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு அல்லது கொஞ்சம் ஒர்க் லோடு உள்ளவங்களுக்கெல்லாம் சரியான டயட் கரெக்டாக வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எடுக்கணும்னா வைட்டமின் சப்ளிமெண்டேஷன், கால்சியம், மெக்னீஷியம்லாம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டால் அந்த மசில் கிராம்ப்ஸ் அடிக்கடி வர்றது வராது. ப்ராப்பர் ரெஸ்ட் இல்லாமலே வரும். அல்லது இம்ப்ராப்பர் பொசிஷன், சில ஒர்க்குகளில் வந்து நீங்கள் வித்தியாசமாக குனிஞ்சி சில ஜாமான்கள் தூக்கும்போது பிடிச்சிக்கிடும், அது தசைப்பிடிப்பு, அதெல்லாம் மசில் ரிலாக்ஸன் கொடுத்து வலிக்குரிய மாத்திரை கொடுத்து லோக்கலாக எதுவும் கொடுத்தீங்கன்னா சரியாயிடும். கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தா சரியாயிடும்.